பலஸ்தீன வரலாற்றிலிருந்தும் நமக்கு சில உண்மைகள் கிடைக்கும். அவர்கள் இவ்வளவு சோதனைக்கு உள்ளாகிறார்கள் என்று சொன்னால் பச்சிளம் குழந்தைகளை கூட கொலை செய்யக்கூடிய அளவிற்கு வரலாற்று நெடுக பார்த்தாலும் இத்தகைய கொடூரம் உலகத்திலே நிகழ்ந்திருக்காது. அந்த கொடூரங்களை வல்லாதிக்க நாடுகளுடன் இணைந்து அவர்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பசியால் பட்டினியால் அவர்கள் குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள். பார்ப்பதற்கு நெஞ்சம் பதறக்கூடிய வகையில். ஆனால் இதை கண்டு நாம் கலங்கினாலும், இந்த பலஸ்தீன மக்களுக்கு விடிவால வர வேண்டும் என்று நாம் ஏங்கி அழுது மன்றாடினாலும் கூட, அந்த மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த உறுதியிலிருந்து, அந்த நம்பிக்கை வெளிச்சத்தில் இருந்து நாம் பாடம் பெற வேண்டும். அவர்கள் பின்வாங்கி விடவில்லை, அவர்கள் நிலைகுலைந்து விடவில்லை, அவர்கள் சரணடைந்து விடவில்லை, அவர்கள் விலை போய் விடவில்லை, அவர்கள் ஈமானை விட்டு வெளியேறி விடவில்லை. எந்த அளவு சோதனைகளும் கொடுமைகளும் தொல்லைகளும் அதிகமாக இருந்ததோ அந்த அளவு அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். இறைவனின் பக்கம் உறுதியாக நெருங்கி நின்றார். இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமானதல்ல, மறு உலகையே வெற்றியானது என்பதிலே அவர்கள் உறுதி வைத்து அந்த சோதனைகளை, அந்த துன்பங்களை, அந்த துயரங்களை எல்லாம் அவர்கள் சகித்துக் கொண்டார்கள், இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்டார்கள்.